ஒரு கல்யாணம்னா அவங்க பாட்டுக்கு சும்மா மோதிரம் மாற்றிட்டு போகிறது இல்லை இங்கே. அதுக்கு வந்து புரோகிதர்கள் வரணும், நெருப்பு வளர்க்கணும், யாகம் பண்ணணும், மந்திரம் சொல்லணும், பொண்ணு இந்த பக்கம் உட்கார்றதா அந்த பக்கம் உட்கார்றதா, அதில் விகிதங்கள் இருக்குது. சில சாப்பாடுகள் கல்யாணம் அன்னைக்கு போடக்கூடாது. அப்படி ஒரு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், சாஸ்திரங்கள், நிமித்தங்கள், சகுனங்கள் என்று வைத்திருக்கிறார்கள். இந்தியர்கள் அதுக்கு பழக்கப்பட்டு போயிட்டாங்க. ஏதோ இப்போ வர வர அதெல்லாம் கை நெகிழ்ந்து வருகிறார்கள் என்றால் கூட பல விஷயங்கள் இன்னும் பிடிமானமாக தான் இருக்குது. பார்த்த பார்வையிலே இந்து மதம் அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கிறது என்பதை யாரும் உணரத்தக்கதாக இருக்கிறது. இப்போ யுவாங் சுவாங், ஃபாஹியான் எல்லாம் வந்திருந்தாங்க, மார்க்கோ பாலோ, வாஸ்கோட காமாலாம் வந்திருந்தாங்க இல்லையா? அவங்க இதெல்லாம் விவரமாக எழுதியிருக்கிறாங்க. எல்லா வீட்லேயும் துளசி மாடம் இருக்குது. சாப்பாட்டில் கூட அவங்க பலவிதமான நியமனங்களை கடைப்பிடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஹேர் கட் முதற்கொண்டு குடுமி எப்படி வச்சுக்கணும், முன் குடுமி, உச்சி குடுமி, இந்த கிராப் வெட்டுறதெல்லாம் வெள்ளைக்காரன் தான் நமக்கு கற்றுக் கொடுத்தான். அது வரைக்கும் அந்த பழக்கம் இங்கே இல்லை. இந்த நெறிமுறைகளை பார்க்கிற போது பிற நாட்டினர் அதை உடனே வந்து இந்த மதத்தை ஏற்றுக்கிறதுக்கு தயங்குகிறார்கள்.